om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இன்று இரவு 12 மணிக்குள்ளாகவே உன் அப்பன் முருகனின் முகத்தை எதற்காக உன்னிடம் வந்து காட்டுகிறேன் தெரியுமா? நீ நினைச்சது நாளைக்கு நல்லபடியா நடப்பதற்காக என் சார்பில் உனக்கு உதவ ஒருவரை உன்னை நோக்கி அனுப்பி வைக்க போறேன். நாளை நீ யாரை சந்திச்சாலும் அவர்களை நல்முகமாக இன்முகமாக வரவேற்க பழகு. அவங்க கிட்ட நல்லா பேசு. ஆனால் எப்போதும் உன் மனதிற்குள் நம்பிக்கை இருக்கும்படி பார்த்துக்கோ. யாரையும் சந்தேகப்பட வேணாம். உனக்காக உன்னை நோக்கி ஒருவரை நானே அனுப்பியுள்ளேன். அவங்க இந்த ரூபத்தில் இப்படிதான் வரப்போகிறாய் என்பதையும் உனக்கு சூட்சுமமாக நான் உணர்த்துவேன் என் செல்வமே. இப்போது இருக்கக்கூடிய உன் நிலைமையை பற்றி நீ கவலைப்படாத. சீக்கிரமே எல்லாம் மாறும். உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகி போய் நீ எதிர்பார்த்த அனைத்தும் நினைச்சது நினைத்தபடியே உன் வாழ்வில் நடக்கத்தான் போகிறது. உனக்கான அனைத்து விஷயங்களும் உன்னிடமே வந்து சேரக்கூடிய நாட்கள் நெருங்கி வருகிறது என் செல்வமே. நீ தைரியமாக இருந்தால் போதும். உன்னுடைய அன்பும் பாசமும் பக்தியும் எப்போதும் உனக்கு நிரந்தரமாக இருக்கட்டும். உன்னுடைய இந்த உறவு எத்தனை பிறவியிலும் பிரியாமல் இருக்கும்படி உன்னை சுற்றியுள்ள நல்ல மனிதர்களை உன் அருகிலேயே வைக்கப் போகிறேன். உன் அப்பன் முருகன் என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வரும் உன் வாழ்வில் நீ கேட்டதையெல்லாம் உனக்கு செய்து தருவேன். நீ தினமும் என் கண்ணு முன்னால வந்து அழுதுதான் உன்னுடைய வேண்டுதல்களை சொல்லணும்னு இல்லை. உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வேண்டும் என்றுதானே என்னிடம் கேட்டாய். என்னை நம்பு என் செல்வமே, எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். நீ திசை மாறி போகவோ தடம் மாறி போகவோ நான் ஒருபோதும் விட்டுட மாட்டேன். நீ எனக்கு உயிருக்கு உயிரான பிள்ளை அல்லவா? உன் வாழ்க்கையில நீ நல்லபடியா முன்னேறி வருவதற்காக நிச்சயம் நான் வழிகாட்டுவேன். நீயும் உன் வாழ்க்கையை வெற்றி பாதையில் பயணம் செய்வாய். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயங்களுக்கும் ஆசைப்படக்கூடிய தகுதி உனக்கு இருக்கு. ஆனா நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னிடம் வந்து சேர்வதற்கு தகுதி உள்ளதா என்று கேட்டால் அதை நான் சோதனை செய்துதானே பார்க்க வேண்டும். உனக்கு எது தகுதியானதோ, உன் வாழ்க்கைக்கு எது சரி வருமோ ஒத்து வருமோ, உனக்கு எது உயர்வை தருமோ, எது உனக்கு நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தருமோ அதுதான் உன்னிடம் நிலைச்சிருக்கும். அதனால உன்னை விட்டு விலகி போனதையும் உனக்கு கிடைக்காததையும் நினைச்சு வருந்தாதே. உனக்கு சரியானதையும் சிறப்பானதையும் உன் அப்பன் முருகன் இப்போது உன்னிடமே வந்து ஒப்படைக்கப் போகிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் கிடைக்க பெற்று நீ சந்தோஷமாய் முகமலர்வாய் வாழத்தான் போகிறாய். எவ்வளவு கோபம் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நிதானத்தை மட்டும் நீ இழக்காதே என் செல்வமே.
ஏன்னா என்னதான் உன் கோபத்தில் நியாயம் இருக்கு, நீ சொல்றது தான் சரி செய்கிறது தான் சரின்னாலும் கூட நீ கோபப்படும் போது நிதானம் இழந்து ஏதாவது வார்த்தைகளை விட்டு விடுவாய். அப்புறம் நீ செஞ்ச நல்லதெல்லாம் மறைஞ்சு போயிடும், மற்றவங்க செஞ்ச தவறும் மறைஞ்சு போயிடும். ஆனால் நீ கோபப்பட்டு பேசினியே அந்த வார்த்தைகளை தான் எல்லாரும் பெருசாக எடுத்து வச்சுக்கிட்டு பேசுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், கோபப்பட்டு பேசாமல் பொறுமையாக இருந்துட்டீன்னா தவறு செய்தவர்களை இந்த உலகம் உணர்ந்து கொள்ளும், அவர்களுக்கு உரிய தண்டனையும் கிடைக்கும். கஷ்டப்பட்ட நீ அதுக்கு பிறகு உன் வாழ்க்கையை இஷ்டப்படி வாழலாம். உன் வாழ்வில் இருக்கும் இருளெல்லாம் நீங்கி ஒளிமயமான வாழ்க்கையை நீ வாழும்படி உனக்கான நல்லதை நான் செய்கிறேன். நீ எதிர்நோக்கும் எல்லா செயல்களிலும் வெற்றி பெறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என் செல்வமே. உனக்கு வழித்துணையாய் உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நீ எடுத்த முடிவில் மட்டும் உறுதியாக இரு. நீ செல்லும் பாதையில் உனக்கு துணையாக நானும் வருவேன். நீ எதுக்கும் பயப்பட வேணாம். பல சமயங்கள்ல நீயே உன் சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே தொடர்ந்து செய்து வருகிறாய். உன்னால முடியும்னு நம்பு. நீ நினைச்சீனா எவ்வளவு பெரிய விஷயங்களையும் சாதிக்கக்கூடிய தகுதியும் திறமைகளும் உனக்குள்ள இருக்குன்னு உணர்ந்து கொள் என் செல்வமே. உன்னால சாதிக்கக்கூடிய விஷயங்கள் எண்ணில் அடங்காதது. நீ நினைச்சீனா முடியாததையும் உன்னால் முடிக்க முடியும். வாழ்க்கையில எப்போதும் ஒரே மாதிரி ஒரே வேலையை செஞ்சுக்கிட்டு ஒரே மாதிரி வாழ்நாளை வாழ்ந்துடலாம்னு நினைக்காத. திருப்பு முனைகள் மிகவும் அவசியம். அப்படி இல்லாம ஒரே மாதிரி வாழ்ந்துக்கிட்டே இருந்தா வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாமல் போய்விடும். தடைகள் இருந்தா தானே அதை மீறி கடந்து செல்ல முடியும். உதாரணத்துக்கு ஒரு நான் உதாரணம் சொல்றேன் பாரு. நீ வண்டியில ரொம்ப தூரம் போய்கிட்டே இருக்கும்போது எதுவுமே தடையே இல்லை, ஒரே மாதிரி போய்கிட்டே இருந்தீன்னா உனக்கே ரொம்ப சோம்பலாயிடும், சோர்வாயிடும், தூக்கம் கூட வர்றது போல இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் அங்கங்கே வேகத்தடைகள் இருக்கும்போது ஏறி இறங்கும்போது இதையெல்லாம் தாண்டி வேகமாக போற வேண்டிய இடத்துக்கு போய் சேர்ந்துடணும்னு உனக்குள்ள ஒரு வைராக்கியமும் வேகமும் வரும் அல்லவா? அப்படிதான் இப்பொழுது உன்னுடைய நீண்டகால வாழ்க்கை பயணத்தையும் நீ வாழ்ந்துகிட்டு இருக்க. தடைகள் இருந்தால்தான் இதையெல்லாம் தாண்டி சீக்கிரமா நாம் நினைச்ச வாழ்க்கையை வாழணுன்ற எண்ணம் உனக்குள் வரும். இல்லாவிட்டால் செக்கு மாடு போல ஒரே இடத்தில் உழன்று கொண்டிருக்கத்தானே தோணும். அதனால தான் பல பேருக்கு உற்சாகமான மனநிறைவான வாழ்க்கையே அமைவது கிடையாது. செய்வதையே தினமும் திரும்ப திரும்ப செய்வதற்கு பதிலாக மிக விஷயங்களை ஒரு சில விஷயங்களை நினைச்சதற்கு மாறாக புத்தம் புதிய வேகத்தோடு விரைவாக செஞ்சு முடிச்சு வாழ்க்கையில் உயர்வான இடத்தை அடைய முயற்சி செய். உன்னுடைய நல்ல குணத்தின் மூலமாக நீ நிச்சயம் முதலிடத்திற்கு வந்து சேர்வாய். கோபப்படாம எல்லாரையும் அன்பால் அரவணைத்து எடுத்து போ என் செல்லமே. தணியாத வேகமும் தளராத உழைப்பும் கல்வியும் செல்வமும் உனக்கு இருக்கும்போது நீ நிச்சயம் உயர்ந்த நிலைமைக்கு வர முடியும். ஒரு மலருடைய வாசனையை பொறுத்துதானே ஒவ்வொரு மலருக்கும் மனிதர்கள் மதிப்பு மரியாதையும் கொடுக்கிறாங்க.
எந்த மலர் ரொம்ப வாசனையாக இருக்கோ அதை எல்லாரும் பயன்படுத்தணும்னு நினைப்பாங்க. அதே போலதான் ஒரு மனுஷன் பேசுகிற வார்த்தைகளை பொறுத்து தான் உனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது. நீ உன் மனசுக்குள்ள எவ்வளவு பொறுமையோடும் நம்பிக்கையோடும் உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாயோ அதை பொறுத்து தான் இந்த முருகன் நானும் உன்னை தேடி வருவேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் நான் தீர்வை கொடுப்பேன் என் செல்வமே. உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை விஷயங்களுக்குமான பதிலையும் நீ உணர்வாய். எல்லாம் ஜெயமாக நடந்து முடியும். கவலைகளுக்கு நீ அடிமையாகவே இருந்தீனா உன்னால் எதையும் சாதிக்க முடியாமல் போய்விடும். உன் கண் எதிரிலேயே உனக்கான தீர்வு கிடைத்தாலும் முடிவு கிடைத்தாலும் அதை கூட புரிஞ்சுக்க முடியாம நீ கவலையிலே இருந்துருவ. ஏன்னா எந்த மனிதன் எதை மிகவும் ஆழமாக சிந்திக்கிறானோ அவன் கண்ணெதிரே என்ன நல்ல விஷயம் இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாம போயிடும். அதனால்தான் சொல்கிறேன், கவலைகளில் மூழ்கி உன் வாழ்வில் களிப்பை அடையாமல் விட்டுவிடாதே. களிப்பாகிய சந்தோஷம் என்பது மனிதனுக்கு மிகவும் அவசியம். கவலைகளை தூக்கி தூரமா வச்சுட்டு என் வாழ்க்கை நிலை மாறும், நான் நினைச்சது நடக்கும்னு தைரியமா உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா உனக்கென மிக மிக அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன். இன்று இரவோடு இரவாகவே எல்லா இன்னல்களையும் தூக்கி தகர்த்தெறிந்து நீ எதிர்பார்த்த இன்பங்களையெல்லாம் உனக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கை இனி கற்கண்டாய் இனிக்கும்படி நான் செய்வேன். நீயும் நன்றாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன் வாழ்க்கையை நான் பரிபூரணமாகவும் மாற்றியமைக்கவும் வந்துவிட்டேன் என் செல்வமே. உன் பலவீனங்களை எல்லாம் நீக்கப் போறேன். இனி நீ எல்லா சூழ்நிலைகளையும் தைரியமாக எதிர்த்து போராடி வாழ ஜெயிக்கப் போகிறாய். எங்கும் எப்போதும் எல்லா இடத்திலும் உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் வந்து நின்று விட்டால் வேறென்ன உனக்கு கவலை? கஷ்ட நஷ்டங்கள் எல்லாமே வாழ்க்கையின் ஒரு பகுதிதானே தவிர அதுவே உனக்கு வாழ்க்கையாகிவிடாது. நீ விரும்பக்கூடிய உன்னுடைய வாழ்க்கையை, உனக்கான லட்சியத்தை நீ அடையும் வரையிலும், வெற்றி உனக்கு கிடைக்கும் வரையிலும் நீ ஓய்ந்தோ சோர்ந்தோ போய்விடக்கூடாது. உனக்கு துணையாய் உன் அப்பன் முருகன் நான் இருந்து உன்னை ஜெயிக்க வைப்பேன்.